இன்றைக்கு நடைப்பயிற்சியின் பொழுது கண்டுபிடித்த அடுத்த கோயில். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா குதிரைகள்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது. இது பாருங்க, அது எதுக்காக இந்த மாதிரி காடான ஒரு சூழ்நிலையில் இந்த தெய்வங்கள்லாம் வச்சுருக்காங்கன்றது புரியலை. இது வந்து என்ன சாமின்னே தெரியலை. இது பாருங்க, ஒரு நாய் இருக்குது, காவலாளி இருக்கிறாரு. என்ன அழகான ஒரு சோலை மாதிரி இருக்குது. எல்லாம் முள்ளுக்காடுனா கூட சூப்பராக இருக்குது. நடந்து போகும்போதே அந்த அதிர்வு, அந்த வைப்ரேஷன் நல்லா ஃபீல் ஆகுது. முனீஸ்வரனாக இருக்கும்னு நினைக்கிறேன். பேரெல்லாம் ஒன்றும் போடலை. உள்ளே வந்து அந்த மூர்த்தி அது என்னன்றது தெளிவாக தெரியலை. கதவு மூடி இருக்குது. ஸோ என்னைக்காவது கதவு திறந்து அன்னைக்கு வந்து பார்க்கலாம். ஏதோ வேலை நடக்குது, அதனால் சிமெண்ட் மூட்டை எல்லாம் வச்சுருக்காங்க. பாருங்க, சுற்றி வந்துடலாம். இந்த ஹைவேஸ் இருக்குது, அது கீழேயே இருக்குது இந்த கோயில். ரொம்ப நாளாக பார்ப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பாழடைஞ்சு போயிருக்கும். உள்ளுக்கு எப்போவுமே ஒரு இது பாருங்க, எங்கேயும் சப்த கன்னிகள் தான் நினைக்கிறேன். நம்ம அந்த வ வெடியப்பர் கோயிலில் பார்த்த மாதிரியே எங்கேயும் பண்ணியிருக்காங்க. அழகான ஒரு செம்பருத்தி செடி எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. நம்ம வீட்டில் வச்சாலும் அப்படி வரவே மாட்டேங்குது. நல்ல ஒரு வாசனை. ஒரு அதாவது ஒரு இடத்தோட சாநித்தியத்தை உணரணும்னா அந்த இடத்துக்கு போகும்பொழுது ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும், அரோமா இருக்கும். இது வெறும் கா காட்டுக்குள்ளே இருந்தால் கூட பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பூக்களுடைய நறுமணம். அது எதுவாக இருக்கும்னு தெரியலை. ஆனால் இந்த மஞ்சள் பூ கொட்டி கிடக்குது. இது பூ இது வாசனை இருக்காது எப்படியும். சூப்பராக இருக்குது இந்த கோயில். காவல் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வெளியே வைக்கிறாங்க இல்லையா? அப்போது அந்த ஊரையே காக்கக்கூடிய அந்த கடவுள், அதுக்காக தான் குதிரை இதெல்லாம் சிம்பாலிசம். அதாவது இயற்கையோடு நம்ம தமிழ் கலாச்சாரம், தமிழ் தெய்வங்கள் வந்து இயற்கையோடு இருக்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. குதிரை, நாய் இவங்களெல்லாம் மதித்து கடவுளாக மதித்திருக்கார்கள் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி இந்த இயற்கையான சூழலில் இருக்கிறதுனால பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள்.
சுற்றி செடி, இப்படி இப்படிலாம் ஒரு கோயில் நல்லா இருக்குல்ல. நான் எப்போவும் வரும்பொழுது பார்த்திங்கன்னா இங்கே யாராவது நாலு பேர் உட்காந்துருப்பாங்க, பெரியவங்க மாதிரி ட்ரிங்க்ஸ் அடிச்சிட்ருப்பாங்க, பாட்டிலாக கிடக்கும். அந்த மாதிரிலாம் இருந்த கோயில் இன்றைக்கி ஒரு புது புத்துணர்ச்சி, ஒரு புது முகம் கிடைக்கிது அதுக்கு. அப்படின்னா அதுக்கு ஒரு காலம் தானே நம்ம சொல்கிறோம். நமக்கு ஒரு நேரம் கிரக சூ இதெல்லாம் போய் நல்ல நேரம் வர்ற மாதிரி அதுக்கும் ஒரு நேரம் நல்ல நேரம் வருது போல் இருக்குது. இந்த கோயிலுக்கெல்லாம் காவலாளியாக இருந்து இந்த ஊரையே காப்பாற்றக்கூடிய இந்த கடவுள் எவ்வளோ அற்புதமான கடவுள் பார்த்தீங்களா. அண்ணாமலையார் இதோ இங்கே தெரிகிறாரு. சூப்பராக இன்றைக்கி சூரியன் உதயம் ஆயிருக்கு இப்போ தான்.